ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புதினா வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி வச்சது சூப்பராக இருக்குது. இது வந்து கடையில் வாங்கின புதினாவில் வந்து நம்ம இலைகள்லாம் எடுத்துட்டு தண்டு பகுதியில் ஒரு ரெண்டு இலை இருக்க மாதிரி விட்டுட்டு அதை கட் பண்ணி நம்ம நட்டு வச்சோம். இப்போ நல்லா வந்துட்டுருக்கு, அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. பூ பூக்கிறதுக்கு முன்னாடி அதை அறுவடை பண்ணிடணும். அரை அடி உயரம் வந்தோடனே கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். புதினாவை வேரோடு எடுக்காமல் கட் பண்ணி எடுக்கிறப்ப திரும்பவும் புதிய தளிர் வந்து வரும். லாஸ்ட் மந்த் தான் வந்து புதினாவை வந்து எப்படி கட் பண்ணி நடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். புதினா வளர்க்குற தொட்டியை நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும். தண்ணி வந்து டெய்லி ஊற்றணும். அடுத்த ஹார்வெஸ்ட் வந்து முல்லை தான். இந்த முல்லைப்பூ வந்து நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, அது கொஞ்சம் பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு பறிச்சாச்சு. இந்த இடத்துக்கிட்ட போகிறப்பயே அப்படி ஒரு வாசமாக இருக்குது. அடுத்த ஹார்வெஸ்ட்டு கொத்தவரங்காய். ஒரே ஒரு கொத்தவரங்காய் செடி தான் இருக்குது. ஆனால் நிறைய அதில் காய் இருந்துச்சு. சரி, அதை பறிச்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பறிச்சிட்ருக்கேன். ஒன்று ரெண்டு முத்தல் கூட ஆயிடுச்சு. இருந்தாலும் அதை வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆத்விக் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டார். ஆதித்யா மட்டும்தான் வீட்டில் இருக்கார். அவருக்கு ரொம்ப போர் அடிக்குது. அதனால் வந்து எங்கள் கூட மாடிக்கு வந்து அங்கே வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். முக்கியமாக அங்கே இருக்க மண் கலவையெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்ததை எடுத்து ஒவ்வொரு தொட்டிலையாக போட்டுட்டு இருந்தார். இந்த லீவு நாளில் ஆத்விக்கும் ஆதித்யாவும் தண்ணி ஊற்றுற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணோம் ஆதித்யா. இன்றைக்கி அவங்க அம்மா வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. கூடவே இவரும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு.
இந்த மாதிரி அப்பப்போ வந்து சின்ன சின்ன ஆக்டிவிட்டியெல்லாம் அவங்கள செய்ய சொல்கிறப்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. அடுத்த ஹார்வெஸ்ட் வந்து செரி ஃப்ரூட்டு தான். அது வந்து ஒரு மூணு வந்து பழம் இருந்துச்சு. அதையும் பறிச்சிடலான்ட்டு தான் பறிச்சிட்ருக்கேன். ஆதித்யாவுக்கு செரி ஃப்ரூட் ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்குது. அவர் வந்து நான் பறித்த உடனே வந்து அதை கேட்டார் வேணும்னு. இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டில் புதினா, கொத்தவரங்காய், கொஞ்சம் முல்லைப்பூ, அப்புறம் செரி ஃப்ரூட். இதுதான் இன்னைய ஹார்வெஸ்ட்டு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.